மதன் ப்ரோ
கேக்குதுடா, சொல்லு.
ஹேக்கர் இருக்கான் மேட்ச்ல.
ஹேக்கர் ஆமாண்ணே, நான் தான் சொன்னேனே.
அப்படியா? பேரு பேரு
அந்த அம்பு அம்பு விட்டாச்சான் டாக்டர் திவாகர்
டாக்டர் திவாகர் கட்கா
நம்பர்?
கட்கா வா, எடுங்க எடுங்க பாக்குறேன், அப்படியே பாக்குறேன் நான் கட்கால
ஓ டாக்டர் டிவர்.
அம்பாக்கர் ப்ரோ.
அம்பேக்கர். ஆமா ஆமா, நான் அதான் பார்த்தேன்.
எங்க இருக்கிறான்? கண்டு ஆ இருக்கான் ஒருத்தன், ரெண்டு பேரு.
கட்கால இருந்து என்ன அடிச்சான்?
இது நான் பாக்குறேன்டா, போ.
கட்கால டாக்டர் திவாகர் யாருமே இல்லையே ப்ரோ. ஆ இருக்கானே, ஆமாண்ணே இருக்கான் இருக்கான்.
இல்ல இருக்கா இருக்கா நாற்பத்தி ரெண்டு.
மேல ரூயின்ஸ் ரூயின்ஸ்ண்ணே, கிச்சா பக்கத்துல, அந்த ஜார்ஜ் போல் பக்கத்துல. அம்பு ஆக்கரா? இருங்க இருங்க, எப்படிதான் கொல்றான்னு பாக்கலாம்.
இரு பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். ஒரு மேட்ச் கண்டென்ட் மாட்டிக்கிச்சு, பாப்போம் எப்படின்னு.
அதான் கண்டன் மாட்டிச்சுண்ணே.
காய்ஸ் எல்லாம் வந்து இந்த மேட்ச் இவன் அடிக்கிறவன இவனை அடிக்கிறவனை வந்து போட்டு வெளியே.
எல்லாம் ஆமா ஆமா போட்டு வெளுங்கப்பா. ஆமா ஆக்கரா ஆக்கரா இருந்தானே, ஆக்கரா இருந்தா ஒருவேளை தெரியல. விஎஸ்எஸ் அம்பு. ஏய் அங்க பாட்டுன அங்க பாட்டுன.
ஆமாடா ஆமாடா,
டேய் யாரா நீ? டேய் கிச்சா
யாரா இவன்? ஏய், ஏய், ஏய்.
வெறியா இருக்குடா டேய், வெறியா இருக்குடா டேய் ப்ரோ, வெறியா இருக்கு ப்ரோ.
போட்டனே. டேய் யாரா நீ?
எங்க இருந்து அடிச்சேன் தெரியுமா அவன் குப்புன்னு இப்போ.
பூமிக்குள்ள பூந்து அந்த வாட்ச் டவருக்கா போய் கிச்சா கிச்சா யோசிச்சிருப்பான்.
ஆ இவன் எப்படி இவன் எப்படி ரிப்போர்ட் இவன்
டுட்டோக்கு இந்த மேட்ச் அமைய வேண்டிய மேட்சுங்கண்ணா. எட்டு கில்லுனா பாருங்க.
பிஆர்டிஎம்லயும் அடிக்க முடியுதான்னு
அவள மாட்டிக்கிறேன்.
கிரைமன் கிரைமன் அடிக்கிறான் பாருங்க, அங்க பாருங்க.
பாக்குறேங்கண்ணா.
ஐ தான் சவுண்ட் கேக்குது.
ஆ முடியும் முடியும். நான் மா நான் மாட்டிருக்கேன் கிளாஸ் பாக்ஸ்.
வா கீழே இறங்கினாவே வந்து அடிக்குது.
போட்டு
சரியான ஆக்காக்கும் போல. ரொம்ப கிரைமேன் ஒன்.
அது மாட்டத்துல போய் மாட்டிருக்கேன்.
ஐயோ ஐயோ, அங்க மாதிரி வில்லு நிக்குது, அங்க மாதிரி வில்லு வந்து நிக்குது, வில்லு பாடுற முன்னாடி
ஐயோ ஐயோ அதோட அடிக்கிற ஒரு
அடிக்கிறான் அடிக்கிறான்
நிக்குது.
அடிக்கிற அடிக்கிற ஆக்கற எஸ்டிஜி ஒன் ஹெச்பி.
யாரா?
அவ்வளவுதான். இப்ப அந்த எஸ்டிஜியை போட்டு விடுவாரு பாருங்க சூர. One HP.
number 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 சொல்லு. நாயக்கர் நம்பர்
அவன் முடிச்சிட்டாரு.
ஆக்கர் நம்பர் வந்து நாற்பத்தி ரெண்டு, நான் ஃபார்ட்டி டூ forty two.
நாப்பத்தி ரெண்டு.
one H P, point one H P.
இங்க நந்துன்றவரு அடிச்சாரு.
S T G Nandu அடிச்சாருண்ணே, வெறியான அடினே. காங்கு வரான் அடிக்கிறதுக்கு.
காங்கிடியம்
காங்கு ஆ காங்கு கார்ல வரும்போது காங்கு கொங்கு அடிக்குது.
காங்கிரீட்
அவ்வளவுதான், காங்கு விட மாட்டான் இப்போ. ஆடுறா நீ அப்படின்னு அவன் பாரு வாழாக்கு.
எங்க விட எங்க விட மாட்டே.
பக்கத்திலே வர விட மாட்டாங்களே.
ஏண்டா பூந்து போயிட்டு இருக்கு.
ஜாம்பி ஜாம்பினே அண்ணா ஜாம்பினே
அங்க பாரு, பூந்து போயிட்டு இருக்குடா.
அவர் கிரைமேனு
கிரைமன் வரானே, கிரைமன் வரானே ஜாம்பியா மாதிரி பாருங்க. ஜாம்பி வச்ச சாக்கர் கைஸ்.
சாண்ட்ரா வந்துட்டான்.
போ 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 அடிச்சிரியா?
படிச்சாதான் உண்டு, படிச்சாதான் உண்டு.
ஐயோ கிரைமன் அடிச்சிரியா? ஐயோ ஓடுறானே. சாட்சி சாட்சி அடி அவனே.
அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்.
ஐயோ தப்பிச்சிட்டாங்கக்கா.
கார்ல பறந்தெல்லாம் போக மாட்டானா?
அந்த மாதிரிலாம் போட்டா ஆன் ஸ்பாட் பேன். எப்படி ஓடுறான் பாருங்க. ஏய் எவனோ இது நம்ம பசங்க தானே இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன் நானு.
ஆமா, திவாகர்னு பேர் வச்சுட்டான்.
தமிழ் பையன்க்கா.
அத்திரமா வச்சுட்டான்.
வாட்டர் மெலன் ஸ்டார்னு அதான் தர்பூஸ் போடுறாங்க. ஐயோ கிரைமன் மாட்டிக்கினா.
தொட்டோன்னு எட்டு கிலோட அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஸ்பூக்கி ஸ்பூக்கியா?
கீழே அம்பு எடுத்துட்டு.
Spooky spooky spooky.
இப்ப ஐயோ, அங்க பாருங்க அடுத்து. இது யாரு? மாரிஸ். அவ்வளவுதான். அடுத்து டெவலோஜி நாலு கில்லு.
பின்னாடியே ஒருத்தர் இருக்கான். பின்னாடி மட்டும் தெரியாது புள்ளி அவனுக்கு.
அம்பு இல்ல, அம்பு இல்ல, அம்பு காலி ஆயிடுச்சு. ஆஹ் எடுத்துட்டாரு.
வச்சிருக்கானதா அவனுக்குன்னே அம்பு இருக்கு போலயா.
இந்த அடுத்து
ஷோ கடவுளே, டும்மு டும்முங்குது.
சப்பா.
அம்பு வாங்கலாமே இவன்.
அலைய வேற குறைச்சு விட்டுட்டு இருக்கேன். தொட்டோ கதற போற வந்து.
பூக்கிலாம் எப்படி செத்தன்னு தெரியாம செத்துருப்பான். அவ்வளவுதான் முடிஞ்சு. இப்ப அம்பு வரும். ஏண்டா நீ அதாவே இருக்க வேண்டியதானடா.
அது சரி.
இப்ப மறுபடியும் வந்து விழும்ப தவக்குன்னு எந்திரிச்சோன்னு ஒரு அம்பு வந்து விழுவும். சொல்லல சொல்லல, அந்த வில்லு வந்து எப்படி விழுந்துச்சு?
ஐயோ.
அதாவது அப்படியே அடிச்சா மூணு வில்லு வீணா போயிருன்னு சொல்லிட்டு எந்திரிச்சோன்னு அடிக்கிறான்டா. அவ்வளவுதான் வித்தியாசம். இவனை இவனை செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம், தேவைப்படுவான்.
இப்ப இந்த மேட்ச் ஜெயிச்சா குவாலிஃபைடா?
Qualified for the second round.
அது சரி.
ஓட்டுல இவன் ஜெயிச்சிருவான், எப்படி இருக்கும்?
ப்ரோ ரொம்ப திறமையானவரா இருக்காரு ப்ரோ. பாட்ஸ்காலுக்கு தேவை. தொட்டோ எங்க போன? தொட்டோ ஒன்பது கிலோண்ணா.
காயின் பொறுக்கிட்டு வந்து பொறுக்கிட்டு வந்து யாரையும் கொல்றது கூட இல்ல, வில் அம்பு மட்டும் தான் எடுக்கலாம். ஆனா ஜாலியா இருக்குல்ல, உள்ள இருந்தா ரொம்ப டிராஜடிக்கா இருக்கும்.
ஆமா
எஸ்ஓபிடிஸ்க்கு வேணுமா இவனை கொடுக்கறதா?
அது சரி.
ட்ரெயின்ல போறவனுக்கு ஒருத்தர் குண்டு விழுவுது, பயந்துட்டு உட்காந்து அவனுக்கு வேற முன்னாடியே வில்லு வந்து அங்க அந்த வில்லு வந்து நிக்குது அப்படியே கிஜிக் கிஜிக்குன்னு.
எப்படி இந்த- இந்த ஹேக்ல இருந்து தப்பிக்கிறது?
ஆஹ் எப்படியுமே தவிர்க்க முடியாது. டைட்டனா இருந்தா மட்டும்தான். டைட்டனா போட்டு வந்து முன்னாடியே அடிச்சிடும் இவனை.
உம்
நரேன் இந்த மேட்ச்ல தான் உயிரோடு இருக்கான்.
டொட்டோ சர்வைவெல்லாம் ஒன்பது ஏழு கில்ல இருக்காங்க.
என்ன இது பிஜிஎம்ஐ இது எனக்கே புரியல. என்ன இப்படி எல்லாம் வச்சிருக்கானுங்க? இவ்வளவு காசு போட்டு ஒரு ஹேக்கர் கூட பேன் பண்ண மாட்டேன் நானு. டேய் அந்த இதே கடா யாரவ எவனே ஐடி கேளுங்கடா, செத்து போனவன்டா. எவனா ஐடி கொடுங்கடா. டேய் இவனை எங்கேயே பேன் பண்ணி விட்டுறலாம்.
ஐயோ டொட்டோ பொட்டி.
டொட்டோ வேற யார்ட்டும் அடி வாங்கிருக்கான்.
ஆமா, பிஆர்டிஎம் எடுக்கும்போது நல்ல வேலை என்கிட்ட வாங்கல.
டொட்டோவை ஹேக்கர் கில் பண்ணா டைரக்டா செலக்ட்னு சொல்லுங்க ப்ரோ. ஆமா ப்ரோ, அவன் ஏற்கனவே யார்ட்டும் செத்துட்டான். இதுல டைரக்டா வேற எங்க செலக்ட் பண்றது
செத்துட்டான். அவங்க வேற சாவறதுக்கு இவங்களே பரவாயில்ல.
ப்ரோ? நியூ ஹேக்ல பார்ட்னர் டைட்டில் எல்லாம் வச்சுட்டு வராங்க ப்ரோ. பார்ட்னர் டைட்டில் டைட்டில் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? கார்ல போக போக ஒருத்தன் வாங்குறான் ஒன் ஹெச்பி. அங்க பாரு, கார்ல குத்தி இருக்குது மூணு அம்பு.
அவங்க அவங்க பிஓடி எல்லாம் பார்க்கணும்.
பாத்தியா இல்லையா? கார்ல மூணு அம்பு குத்தி இருக்கு. பெரியா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்பதான் நான் அம்பக்கெல்லாம் பாக்குறேன் நான்.
பார்த்தது இல்லையா?
ஆஹா, அம்பக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் தான். தா இங்க ஒருத்தன் பாவம் வண்டியில போயிட்டு இருந்தான். இவன் நினைச்சிட்டு இருப்பான், ஆஹா செல்ஃபி ஆ விட்டான் அப்படின்னு. இப்ப பாரு, அம்பு வந்து அப்படியே அவன் பொட்டிக்கு நேரா நிக்கும் பாரு. அப்படி நான் இப்படி வைக்கிறேன், ஓகேவா? அப்படி பாரு பாருப்பா, எப்படி அம்பு வந்து அந்த பொட்டிலே நிக்கும் பாரு.
ஐயோ.
நிக்குதா? ப்ளூ கலர் அம்பு தெரியுதா இல்லையா? மறந்துச்சு.
பார்த்தேன். அதான் கார் எடுத்துட்டாரு. யாரோ வராங்க. யார் அது? முகிலன். அவ்வளவுதான், முகிலன் அடி வாங்குறது.
முகில் அங்க பாரு, கும்மு கும்முங்குது.
பதினாலு கில்லுன்னு இன்னும் ஒரு கில் அடிச்சா குவாலிஃபை.
அதை விட மெய்சின் அதிகமா அடிச்சுக்கிறான் இவனை விட. இந்த சப்பா ஹேக்கரை விட அதிகமா அடிச்சுக்கிறான் மெய்சின்
<laughs>
ப்ரோ. அல்டிமேட் ராயல்ல ஃபர்ஸ்ட் இருக்க அம்பு ஹேக்கர் ப்ரோ. அப்படியா? சூப்பர்.
இப்ப யாரோ அடி வாங்குற? நரேன் நரேனுக்கு அடி விழுந்துட்டு இருக்கு.
நிறைய நீங்க மூலையில உட்காந்துட்டு இருக்கான். பிஆர்எம் தப்பிக்குது, பிஆர்எம் தப்பிக்குது.
ஆமா, பிஆர்டிஎம் தான். பிஆர்டிஎம் தப்பிக்குது.
ஆ பிஆர்எம் மட்டும் தான்.
முகிலனும் பிஆர்டிஎம் வச்சிருந்தாரு, அடி வாங்கல.
ஆ அடி வாங்கல. பிஆர்எம்ல மாட்டிக்குவான் போல ஹேக்கர். சர்வேல் மாட்டிக்கிட்டான். அம்பு அம்பு உழுது கார்ல டாமுக்கா அப்படிங்குது. இப்ப அப்படியே ஆங்கிள் கேமரா தூக்கி தூக்கி கேட்கிறேன் கேமராவை.
ஐயோ. ஆ.
சர்வில் கேமரா கொஞ்சம் கேமரா தூக்கி ஏன் சர்விலோட சர்விலோட இது பொட்டில இருந்து ரொம்ப நிக்கும் பாரு. அப்ப
எங்க ஓடுறாரு?
ஏய் எங்க? ஆனா அவனே செத்துறான் போல. தா பறக்க பறக்க அம்பு விட்டான்.
ஓ,
அண்ணா
சொல்றா.
அண்ணா இது ஐடி பாஸ்வேர்ட் போடுறதுக்கு முன்னாடியே வந்து உட்காந்துருக்கான் ஸ்லாட்ல.
யாரு
இவன் அதை ஆன் பண்ணான்.
யாரு யாரு
யாரோ கொடுத்துருக்கான். இவன் இவன் வந்து ஹேக்கர்னா இவன் ஐடி பாஸ்வேர்ட் போடுறதுக்கு முன்னாடியே வந்து உட்காந்துருக்கான்.
ஹேக்கர் செத்துறானா? ஆ அப்படியா? எப்படி சொல்ற? லைவ்ல பாத்தியா?
நான் இப்ப லைவ் இப்ப போய் நீ போடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க.
ம் அப்ப ஏமா லைவ்ல பாத்துட்டு வரோம். சரி சரி பாத்துல விடு. அடுத்த வாட்டி வந்தா பிடிச்சி விட்டுரு. ஆனா செத்துருவான், அவனால ஜெயிக்க முடியாது போல. விடு, ஒரு ஒரு ஃபன் கண்டென்ட் போயிட வேண்டியதுதான்.
இந்த ஐடி வந்துருச்சு.
அவ்வளவுதான். Double five six hacker I D. Ah come on guys, report பண்ணுங்க. ஸ்பூக்கி போடுறான் பாருங்க ஐடியா. ஹேக்கர் ரிப்போர்ட் பண்ணுங்க. Report the hacker.
செத்துட்டானே.
எப்படி
செல்ஃப் நேடு,
செல்ஃப்ல அதான் பார்த்தேன். அவன் எங்க அவன் எங்க மத்த அவன் ரிப்போர்ட் அடிக்கிறான்னு ஓட்டான் போல.
செல்ஃப் நேடு.
ரிப்போர்ட் அடிக்கிறான்னு லைவ் பார்த்துட்டு இருக்கான் தெரியுதா? ரிப்போர்ட் அடிக்கிறேன்னு ஓட்டான்.
ஆமா.
ஆ
எல்லாரும் போய் ரிப்போர்ட் பண்ணி விட்டுருங்க.
ம்
போடுங்க போடுங்க கமான்.
ஹாக்கர் மேட்ச்ல நிறைய வின் பண்ணிட்டு ஹாக்கர் மேட்சை வின் பண்ணிட்ட மதன் ப்ரோ அப்படின்னு பாரு, பெரியா இருக்கும். அதான் இது
இதுதான் முக்கியம். நான் ஹேக்கர் மேட்ச்ல வின் பண்ணேன் ப்ரோ.
அதான் இதுலயே செத்துருவான். இதை மெமரபிளா வச்சுக்குவான்.
அண்ணா அப்நார்மல் புல்லட் பிஹேவியர் போட்டு சொல்லுங்கண்ணே. அதெல்லாம் போன வாட்டி எனக்கு வேணாம்.
அண்ணே உங்களுக்கு த்ரீ தானே காமிக்குது.
நான் வரப்ப
எப்படி என்னன்னு பண்ணும்?
அப்நார்மல் bullet behaviour அது போட்டா பாட்டி பேன்.
Abnormal bullet behaviour report அடிங்க, உடனே பேன் ஆயிரும் நம்பர் பத்து வருஷம்.
எனக்கு ஆனா லாஸ்டா நான் அப்படிதான் பேன் பண்ணேன் சோலோல வந்தா.
எனக்கு என்னமோ நரேனோட ஃப்ரெண்டுன்னு தோணுது.
அது சரி.
நரேன் வெற்றி நோக்கி போயிட்டு இருக்கான்ப்பா. அதுலயும் செத்துருவான்னு நினைக்கிறேன் மாதிரி கடைசியில் நரேன. ஓ நரேன் செத்துறான்டா.
ஜெயிச்சுட்டாங்க.
ஒரு ஹாக்கர் மேட்ச்லயே நரேனோட
ஏய், நரேன் ப்ரோ.
ஹேக்கரா?
வெற்றினா அப்ப அடுத்த மேட்ச்ல நீங்க என்ன நடக்க